குருவே துணை. இன்றைய இசை இலக்கணம் கீரவாணி என்ற ராகத்தின் ராக இலக்கணம். இது 21வது மேள ராகம் ஆகும். வேத என்ற நான்காவது சக்கரத்தின் மூன்றாவது மேளம் வே கோ. இதன் ஸ்வரங்கள் சட்ஜம், சதுஸ்ருதி ரிஷபம், சாதாரண காந்தாரம், சுத்த மத்தியமம், பஞ்சமம், சுத்த தெய்வதம், காக்கலி நிஷாதம். இதன் ஜீவஸ்வரங்கள் ரிஷபம், மத்தியமம், பஞ்சமம், நிஷாதம். இதன் நியாசஸ்வரங்கள் ரிஷபம், பஞ்சமம், நிஷாதம். இதன் கிரகஸ்வரங்கள் ரிஷபம், பஞ்சமம். சிறப்பு அம்சங்கள்: இது கீர்வாணி என்றும் அழைக்கப்படுகிறது. நமது வாக்கினிலே அமர்ந்து அருள் புரியும் கலைமகளை வருகவென அழைப்பதற்கு உகந்த ராகம் என்றும் பொருள் கூறுவர். இது காலையில் பாடக்கூடிய சிவப்பு நிறம் கொண்ட கருணைச் சுவை உடைய பெண் ராகம் ஆகும். இது மூர்ச்சனாகாரக மேள ராகம் ஆகும். கிரகபேதத்தின் வழியாக இந்த ராகத்தில் மத்தியமம் ஹேமவதியையும், பஞ்சமம் வகுலாபரணத்தையும், தைவதம் கோசலத்தையும் கொடுக்கிறது. பிரத்யாதக கமகம் இந்த ராகத்தின் சாயலை நன்கு வெளிப்படுத்தும். விரிவான ஆலாபனைக்கு இடம் கொடுக்கும் ராகம். பக்தி சுவை கொண்டது. எப்பொழுதும் பாடலாம். மேல்நாட்டு இசையில் ஹார்மோனிக் மைனர் ஸ்கேல் என்பது இந்த ராகமே. அசம்பூர்ண மேள பத்ததியில் கீரவாணி என்றழைக்கப்படுகிறது. இதன் இசை வடிவங்கள்: திருப்புகழ் குகனே குரு அருணகிரிநாதர். கிருதி கலிகியுண்டகாதா ஆதித்தாளம் தியாகராஜர். வரமுலோச்சி ரூபகதாளம் பட்டணம் சுப்பிரமணிய ஐயர். உன்னை நம்பினேன் ஐயா ஆதித்தாளம் முத்துத்தாண்டவர். கடவுள் அருளை ரூபகதாளம் எம். எம். தண்டபாணி தேசிகர். தேவி நீயே துணை ஆதித்தாளம் பாபநாசம் சிவன். நன்றி.